விக்ரமாதித்தன் பதினேழாவது கதை. யார் உண்மையான சகோதரன்? விக்ரமாதித்தன் வேதாளத்தை மீண்டும் மரத்திலிருந்து தூக்கிச் சுமந்து சென்றார். வழியில் வேதாளம் பதினேழாவது புதிரை கூறத் தொடங்கியது. ஒரு நகரத்தில் மூன்று சகோதரர்கள் இருந்தனர். அவர்கள் தங்கள் தந்தையால் பிரிந்துவிட்டனர். ஆனால் ஒருவருக்கொருவர் அன்பாகவே இருந்தனர். ஒரு நாள் அவர்களுடைய தாய் மிகவும் நோயுற்றாள். அவர்களை அழைத்துக் கூறினார், நான் இந்த உலகில் நீண்ட நாட்கள் வாழப்போவதில்லை. ஆனால் உங்கள் மூவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பீர்களா? அவர் மறைந்த பிறகு அந்த மூவரும் எப்படி நடந்து கொண்டார்கள்? முதலாவது சகோதரன் தன் வாழ்க்கையை மட்டும் கவனித்து மற்ற இருவரைப் பற்றி கவலைப்படவில்லை. இரண்டாவது சகோதரன் தன் சகோதரர்களை நினைத்தாலும் நேரம் கிடைக்கும் போது மட்டுமே உதவினார். மூன்றாவது சகோதரன் தனது சகோதரர்கள் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் உடனே ஓடிச் சென்று உதவினார். தன் வாழ்க்கையை தியாகம் செய்ய தயாராக இருந்தார். வேதாளத்தின் கேள்வி: இந்த மூவரில் யார் உண்மையான சகோதரன்? விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் கூறினார், முதலாவது சகோதரன் தன் சொந்த வாழ்வை மட்டும் நினைத்து மற்ற சகோதரர்களை உதாசீனப்படுத்திவிட்டான். இரண்டாவது சகோதரன் நினைத்தாலும் நேரம் கிடைக்கும் போது மட்டுமே உதவி செய்தான். ஆனால் மூன்றாவது சகோதரன்தான் உண்மையான சகோதரன். ஏனென்றால் அவன் சகோதரர்களுக்கு எப்போதும் ஆதரவாக இருந்து எந்தக் கடினமான சூழ்நிலையிலும் உதவத் தயங்கவில்லை. உண்மையான சகோதரத்துவம் தியாகத்திலும் பரிவிலும் தான் வெளிப்படும். வேதாளம் சிரித்தது. நீ மறுபடியும் சரியான பதில் கூறிவிட்டாய். ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்குப் பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்குப் பறந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் அதை பிடிக்கச் சென்றார்.